கறி சுவையில் சுரைக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். டிஃப்ரெண்டான முறையில் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கறி குழம்பு தோற்று போகுங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் பொருத்தமான சுரைக்காய் கிரேவி இப்போ செஞ்சுருக்காங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு மதிய லஞ்சுக்கு சுரைக்காய் போட்டு கிரேவி பண்ண போகிறாங்க. கறி குழம்பு சுவையில் கிரேவி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கறி குழம்பு சாப்பிடாதவங்க, அல்லாட்டாக்கியா விரதத்தில் இருக்கவங்க அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதே பக்குவத்தில் இதே அளவுகளில் பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. சுரைக்காய் வந்து ஒரு சுரைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சு காய்ங்க. ஒரு மூணு நாலு பேர் சாப்பிடலாம் அந்த அளவுக்கு சுரைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம தோலை சீவி எடுத்துக்கணுங்க. சுரைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீர் சத்து நிறைய இருக்குங்க சுரைக்காயில் வந்து. சுரைக்காய் அரைச்சி சாறு எடுத்து குடிக்கலாம், கூட்டு பண்ணி சாப்பிடலாம், சாம்பார் வைக்கலாம், சட்னி வைக்கலாம், வெரைட்டி வெரைட்டியாக பண்ணலாம். நம்ம சுரைக்காய் வச்சு அடை பண்ணலாம், தோசை சுடலாம். அடையும் ரொம்ப நல்லாயிருக்கும் சுரைக்காய் அடை வந்து. இதை ரெண்டாவது ஒரு மட்டும் கழுவி எடுத்துக்கிட்டு அந்த பால் புறா இருக்குங்க அதில். அதனால் இதை கழுவிட்டு அப்புறம் மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம். கழுவி எடுத்தாச்சுங்க. ரொம்பவும் பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க இது. வெறும் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு இல்லை, தோசைக்கு இட்லி கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். டெய்லி சட்னி சாம்பார் வச்சு போர் அடிச்சிச்சின்னா இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல பிஞ்சு காய்ங்க. நம்ம நாட்டு சுரைக்காய் வந்து கிடைக்கவே மாட்டேங்குங்க. சிட்டிலெல்லாம் நாட்டு சுரைக்காய் வரவே மாட்டேங்குது. ஹைப்ரேட்டுக்குள்ளே தான் வருது. நாட்டு சுரைக்காய்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க.
மணமே ஒரு மணம் மணக்கும். சாம்பார்லாம் வச்சாச்சுன்னா சுரைக்காய் போட்டு அப்படி ஒரு மணம் மணக்கும். இந்த சுரைக்காயில் வந்து மணமும் கிடையாது, டேஸ்ட்டும் கிடையாது. ஏதோ சாப்பிட்றோம் நம்ம, அவ்வளோதான். பழைய டேஸ்ட்லாம் கிடையாதுங்க. எங்கள் ஊர்லலாம் சுரைக்காய் போட்டிருப்போம் வீட்டில் தோட்டத்தில். காலையில் எழுந்துச்சி நாங்கள் பூ மார்க்கெட்டில் கொண்டு விற்கிறதுக்கு போவாங்க. பூ வாங்குறதுக்கு கொடுக்குறதுக்கு வரவங்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க கறி விற்கிறதுக்கு. அப்போ சுரைக்காய் நிறைய காய்க்குங்க. சுரைக்காய் மாதிரி எந்த காயும் காய்க்காது, அந்த அளவுக்கு நிறைய காய்க்கும். அதை நானே தம்பியும் கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு விற்றுட்டு வருவோங்க. பத்து ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா. அப்போல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு ரூபா மூணு ரூபாவே பெருசுங்க. ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. பெரிய சுரைக்காவாக இருக்கும், நீள காயாட்டு. அந்த சுரைக்காய் கொண்டு கொடுத்துட்டு வருவோம். இன்றைக்கி பறித்தா மறுநாள், இன்றைக்கி பார்த்தா சின்னதாக இருக்கும், மறுநாள் பார்த்தா பெருசாயிருங்க. அந்த அளவுக்கு சுரைக்காய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வளர்த்தி வளரும். அதே மாதிரி நம்ம பறித்து வச்சாலும் முத்திரும் பாருங்க, அது சீக்கிரமாட்டு முத்த ஆரம்பிச்சிரும். அதனால் சீக்கிரமாகவே கறி வைக்கணும், ரொம்ப நாள் வச்சுருக்கக்கூடாது. இல்லாட்டா மூட்டை கட் பண்ணிவிட்டு வைக்கணுங்க. இதுக்கு ஒரு மசாலா வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம சுரைக்காய்க்கு. ஏதாவது ஒரு கதையை சொல்லியாச்சுன்னா, அம்மா பெரிய வீடியோவாக இருக்குமா, நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்க. ஏதாவது ஒரு கருத்து சொன்னால் தானேங்க உங்களுக்கும் தெரியும். ஏதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொன்னால் தான் உங்களுக்கும் தெரியும் இந்த மாதிரியா அப்படிங்கிறது. இல்லாட்டா எப்படி தெரியும், யாருக்கும் தெரியாதுங்க. அதனால் எங்கள் ஊர்லலாம் சுரைக்காய் வந்து அவ்வளோ சீப்பாக கிடந்துச்சு அந்த நேரத்தில். இப்போ சுரைக்காயெல்லாம் யார் போடுறாங்க வீட்டில்? கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் பத்து ரூபா கொடுத்தா சுரைக்காய் கிடைக்கி. வீட்டு பின்னாடி இடம் கிடந்தா ரெண்டு விதையை போடுங்க, நல்லா காய்க்கும், வீட்டுக்கு கறிக்கு போதும். டெய்லி காலையில் அரைச்சி கூட நீங்கள் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லது. இப்போ கொஞ்சமாக கடையில் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ரெண்டு துண்டு பட்டை போட்டிருக்காங்க, ஒரு மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய், சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். இது தேவையான மசாலா. வரமல்லி ஒரு மூணு ஸ்பூன் வரமல்லி போட்டிருக்கேன். மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் காஷ்மீர் மிளகா ஒரு நாலு மிளகா, காரத்துக்கு ரெண்டு மூணு மிளகா போட்டிருக்கோங்க. இது லைட்டாக வறுத்துக்கலாம். இதை வறுத்து நம்ம ஆற வச்சு அரைக்கணும். நல்லா மணமாக இருக்கும். கறி குழம்பு சுவையில் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு சுரைக்காய் வந்து பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் நம்ம ஆட் பண்ணிடலாம். எல்லாம் வறுபட்டுருச்சு. தேங்காய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் வறுத்து எடுத்திங்கன்னா அந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். இதை நீங்கள் வதக்கணும்னு வேண்டாம், தக்காளியை அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியிருந்தேன். எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைக்கணும். இதை அரைக்கிறதுக்குள்ளே நம்ம சுரைக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். கீழே எடுத்து வச்சிடலாம். சுரைக்காய் வதக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு தாளிங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட நம்ம மசாலா வறுக்கும்போது கொஞ்சம் மிளகு போட மறந்துட்டாங்க. கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. கூட போட்டு அரைச்சிருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம், ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணிடுங்க. பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாங்க. அடிகனமான பாத்திரத்தில் இருந்ததுன்னா ஆறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட நல்லா பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிடணும்.
நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சுரைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சுரைக்காய் வந்து மசாலாவில் போட்டே கொஞ்சம் வதக்கணுங்க. வதக்கினா தான் கொஞ்சம் நல்லா வேகும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சுன்னா நமக்கு தண்ணி விட்டு வந்துடுங்க, நல்லா வதங்கிரும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவுக்கு வந்து ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்படியே சுரைக்காவும் கிண்டி கொடுத்து மசாலாவும் அரைச்சி எடுத்துக்கணும். மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். நல்லா மையாக அரைஞ்சிருச்சு. இப்போ சுரைக்காய் கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். மசாலாவை போட்டு நம்ம நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிடணுங்க. நல்லா வதக்கினா தான் அந்த சுரைக்காய் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு சுரைக்காவோட நல்லா வதங்கணும். கையை கொண்டு வலிச்சு விட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றலாம். தண்ணியை வந்து லாஸ்ட்டில் ஊற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது இந்த மசாலாலே வேகணுங்க. சுரைக்காய் வந்து எண்ணெயில் போட்டு வதக்கும் போது அந்த ம கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி குழம்பு தோற்று போவோங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் வேகட்டும். மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டாச்சு. அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கொடுத்து விடணுங்க. சுரைக்காவும் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம மிச்சத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் அலம்பி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. அப்புறமாட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கூட்டு மாதிரி வச்சுக்கிடணுங்க. நல்லா வேகட்டுங்க. கொஞ்சமாக மூடி வச்சுக்கிடலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் சுரைக்காய் வந்து நல்லா வேகுங்க. சுரைக்காய் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வா, என்ன மனம் மணக்கு, கறி குழம்பு தோற்று போகுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாட்டு பண்ணியாச்சு. வாசனை அப்படி மூக்கு துளைக்கி தெருவே மணக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு சுரைக்காய் கிரேவி பண்ணியாச்சு. கறி குழம்பு என்னங்க கறி குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான், சுரைக்காய் குழம்பு ரெடி. சுரைக்காய் கிரேவின்னா இப்படி தான் இருக்கணுங்க. வாங்க மக்களே எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் சுரைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு தோற்று போவோம் அந்த டேஸ்ட்டில் நம்ம பண்ணியாச்சு. இட்லிக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. பக்கவான காம்பினேஷனுங்க சுரைக்காய் கிரேவி வந்து சூப்பராட்டு சுரைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் லஞ்ச் இன்னைக்கு சுரைக்காய் கிரேவி. இதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு அப்பளம் பொரிக்க போகிறாங்க. அப்பளம் பொரிச்சாலே போதும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் எதுவும் பொரியல் எதுவும் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா இட்லி தோசைக்கெலாம் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அம்மா கூட்டஞ்சோறு பண்ணி போடுங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூட்டச்சோறு, எனக்கு திருநெல்வேலி, நான் இப்போ பெங்களூரில் இருக்கேன், எனக்கு கூட்டஞ்சோறு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி நான் ஒரு நாள் பண்ணி போடுறேங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் பண்ணி போடுவேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. அது இல்லைன்னா இன்னொரு நாள் நான் பண்ணி போடுறேன், பார்த்து பண்ணி சாப்பிடுங்க. ஏன் கவலைப்படுத்தீங்க, அம்மா இருக்கேன், உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க, நான் பண்ணி தரேன். நீங்களும் பண்ணி அதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள்.
சுரைக்காய் கிரேவியும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.